சீமான் அவர்கள் சனாதனத்தை வளர்க்கும் சக்தி போல, அண்ணன் செந்தமிழன் சீமானை ஆரிய வருடி போல, பிஜேபியின் கைக்கூலி போல சித்தரிக்க முயற்சித்திருக்கிற ஓநாய் திருமாவளவனை கண்டிக்கும் விதமாகவும், ஈவே ராமசாமி சொன்னதைத்தான் எடுத்து சொன்னார் பொதுவெளியில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அதுக்கு ஏன் நீ இவ்வளோ கோவப்படுற? திருமாவளவன் தான் 1,75,000 தமிழர்களை கொன்று குமிச்ச அந்த ராஜபக்சேவிட்ட போய் விருந்து சாப்பிட்டு வந்தவன் இந்த திருமாவளவங்கிற ஓநாய் போல. பிரபாகரன் இருக்கந்தட்டிக்கும் பிரபாகரன் கையை பிடிச்சிக்கிட்டு அவர் மூலியமா பிரபலமானவன் கிடையாது எங்கள் அண்ணன். பிரபாகரன் இறந்ததுக்கப்புறம் ராஜபக்சேவின் கையை பிடிச்சி அவன் வீட்டில் போய் விருந்து தின்னு அவன்கிட்ட இருந்து பரிசு பொருட்கள் வாங்கிட்டு வந்தவன் எங்கள் அண்ணன் கிடையாது. திருமாவளவன் எனும் ஓநாய் அவர்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களின் நலனை காவு கொடுத்துட்டு அதுக்கு ஒரு சாக்கு சொல்கிறான். எப்படின்னா, சனாதானத்தை சனாதானம் ஒழிக்கப்படணும், சமத்துவம் காக்கப்படணும், பிஜேபி உள்ளே வந்துடும், ஆரியம் உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி மெண்டல் பய போல கூவிக்கிட்டே இருக்கான். திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் அன்னைக்கு கூட்டணியிலிருந்து வலு சேர்த்தது இந்த திருமாவளவன் தான் அப்படின்னு சொல்லி கூச்சமே இல்லாமல் என் தமிழ்நாட்டில் நீ சொல்கிறீன்னா நீ எவ்வளவு பெரிய ஓநாயி, தமிழக மக்களின் ரத்தத்தை குடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ஓநாயி அப்படிங்கிறத தமிழக மக்கள் வெகு விரைவில் புரிஞ்சுக்கிடுவாங்க.